Friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல காரசாரமான மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். நல்ல சூப்பராக சுவையாக எப்படி நம்ம இந்த ஈஸியான முறையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நான் ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. அதுக்கு ஒரு அஞ்சு ஆறு கரண்டி வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், இதை போட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு இதை வறுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம். பொதுவாக மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அது மாதிரி நான் பத்துக்கிட்ட நான் போட்டுக்கிட்டேன். அது உங்களுக்கு எப்படி காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கிலோ அளவு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டாச்சு. எல்லாமே நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வெங்காயம் நமக்கு வதங்கி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக நம்மளுக்கு வரும். நல்லாவே வந்து நம்ம வதக்கிட்டு வதக்கியாச்சு. இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவைக்கேற்ப புளி ஊற போட்டாச்சு. அந்த அளவுக்கு பெரிய கத்திரிக்காய் அளவு புளி எடுத்துக்கோங்க. இந்த புளி கரைசலைனா கரைச்சி வச்சுட்டேன். அடுத்தது ஒரு மூணு ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி சேர்த்துக்குவோம். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க மல்லிப்பொடி. அடுத்தது மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, சாரி மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டேன். நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் நல்லா ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே இந்த குழம்ப நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவோம். அதே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு புளிக்கரைசலோட. இப்போ இது நல்லா நம்மளுக்கு இந்த வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த குழம்பு நம்ம எடுத்து சேர்த்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் நம்ம இந்த குழம்பு கரைசலை நம்ம அதில் ஊற்றிக்குவோம். ஊற்றியாச்சு. நம்மளுக்கு எவ்வளவு நம்மளுக்கு த குழம்பு நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் நான் சேர்த்தாச்சு. அடுத்தது நம்ம வந்து நல்லாவே கொதி வந்துருச்சு. இப்போ தேவைக்கேற்ப கல்லுப்பும் சேர்த்துக்குவோம். அதையும் நல்லா நம்ம குழம்ப ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கணும். நல்லா அப்போ தான் நம்மளை வந்து மீன் போட்டும் நம்ம வந்து சீக்கிரமே நம்ம இறக்குறனால நம்ம நல்லா பொதுவாக வந்து மீன் குழம்ப நல்லா ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொதிக்க விட்டுக்கணும். அடுத்தது கருகப்பிலை, பச்சை கருகப்பிலை இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. நான் மாங்காய் போட்டேன். எப்போவும் மீன் குழம்பு வைத்தா மாங்காய், இப்போ மாங்காய் சீசங்கிறதுனால நிறையாவே மாங்காய் போட்டாச்சு. இந்த மீன் குழம்புக்கு எப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு எல்லாத்தையுமே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையுமே சேர்த்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இது நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். குழம்புல போடுறது நம்மளுக்கு அடுத்த நாள் குழம்புல எப்படி நம்மளுக்கு மீன் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். அதனால் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு நீங்கள் வந்து குழம்புல போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு மீன் குழம்பு. இதே மாதிரி நீங்கள் மறக்காமல் இதே இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்மளுக்கு இந்த உப்பு புளியெல்லாம் மீனில் சார்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. நான் ஒரு கிலோ அளவு மீன் எடுத்தது. இது கட்லா மீன் குழம்பு தான் இது.
எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இதை வந்து கொதிக்க விட்டால் போதும், ரொம்பலாம் கொதிக்க விடாதீங்க. இதுக்கு ஒரு இருபது பூண்டு பல், ஒரு அரை மூடி தேங்காய் இதையும் போட்டுக்குவோம். இதுக்கு இடையில வந்து நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு சோம்பு பெருஞ்சீரகம் சேர்த்து அதில் வந்து கொதிக்க விட்டுக்குவோங்க. அதையும் போட்டு கொதிக்க விட்டோன்னா நம்ம வந்து நல்லாவே கொதிக்க விடணும். நம்ம ஃபஸ்ட்டே போடணும். நான் வந்து கரண்டு போனனால நான் அதை போடலை. அதையும் போட்டாச்சு, சோம்பையும் போட்டாச்சு. இப்போ தேங்காய் பூண்டு அதையும் சேர்த்தாச்சு. நம்ம இப்போ ஒரு கொதி வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முன் மீன் குழம்பு. இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா திரும்ப இந்த இந்த மெத்தடில் தான் நீங்கள் செய்வீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சுவையான சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும். Thanks for வாட்சிங். Bye bye friends.